பேரன்பு கொண்ட சகோதர சகோதரிகளே, என் உடன் பிறந்த தாய்மார்களே, எல்லோருக்கும் என் வணக்கம். பிடிஎன் சினிமா சார்பாக கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் முதலாம் ஆண்டு நினைவு அஞ்சலி. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் முதலாம் ஆண்டு நினைவு அஞ்சலி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அழைப்பு கொடுத்திருக்கிறாங்க. முதலமைச்சர் மற்றும் பலரும் இதில் கலந்து கொள்ளணும்னு சொல்லி அழைப்பு கொடுத்திருக்கிறாங்க. திரைப்படங்கள் நடிக்கும் நடிகர்கள் மற்றும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இது போல உச்சத்தில் இருக்கும் பல நடிகர்களுக்கும் அழைப்பு கொடுத்திருக்கிறாங்க. சினிமா துறையில், கலைத்துறை, கலை நிகழ்ச்சியில் சிறு மற்றும் பெரும் தொழிலாளர்கள் எல்லோருக்குமே கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் குருபூஜையில் நடிகர் சங்கத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்று பிரேமலதா விஜயகாந்த் அழைப்பு கொடுத்திருக்கிறாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் குரு பூஜை என்பது கலை நிகழ்ச்சிகள், சாப்பாடு மற்றும் அன்னதானங்கள் சிறப்பாக நடைபெறும். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நினைவு நாள் அன்று மிக சிறப்பாகவும் மிக பிரம்மாண்டமாகவும் அன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா கருப்பு துணிகள், கருப்பு உடைகள் என பலரும் அணிந்து கட்சி நிர்வாகிகள், கட்சி தொண்டர்கள், கேப்டனின் தீவிர ரசிகர்கள் மற்றும் பலரும் கலந்து கொள்கிறாங்க. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்குமே எல் கே சுதீஷ் அவர்கள் ஒரு பத்து நாளைக்கு முன்னக்கூட்டியே கேப்டனோட புகைப்படங்கள் மற்றும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு குரு பூஜை, மாவீரன் கர்ணனுக்கு குரு பூஜை நடைபெற உள்ளது டிசம்பர் இருபத்தெட்டுன்னு சொல்லி ஒரு போஸ்ட் அடித்து எல்லாம் இது பண்ணியிருக்கிறாங்க. இன்னைக்கு பட்டி தொட்டி எல்லாம் கிராமப்புறங்களில் சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரை இருக்கும் கேப்டன் ரசிகர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா இடங்களிலுமே பேனர்கள், கட்டவுட்டுகள் மற்றும் முதலாம் ஆண்டு நினைவுக்காக இப்போவுமே தயாராக வச்சிருக்கிறாங்க. அங்கே இடங்களில் பார்த்தீங்கன்னா மருத்துவ முகாமும் பல இலவசங்கள், பல விஷயங்கள், மக்களுக்காகவே வாழ்ந்த ஒரு மகாத்மா என்று அழைக்கப்படும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு இந்த நினைவு நாள்கள் மிக சிறப்பாக தன்னோட ரசிகர்கள் நடத்துகிறார்கள். இந்த கோயம்பேடியில் இருக்கும் கேப்டன் ஆலயத்தில் அங்கு மிக சிறப்பாக வழிபாடுகள் மற்றும் சிறப்பான பூஜைகள் எல்லாமே நடைபெறும். பிரேமலதா விஜயகாந்த் மற்றும் எல் கே சுதீஷ், சண்முக பாண்டியன், விஜய பிரபாகரன் மற்றும் பலரும் கலந்து கொள்கிறார். நிர்வாகிகள் எல்லோரும் கலந்துக்கிறாங்க. இந்த கலை நிகழ்ச்சி என்பதை விட முதலாம் ஆண்டு நினைவு அஞ்சலி என்பதும் பலரால் ஏற்றுக்கொள்ள முடியாது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நம்முடன் நம்மோடு தான் இருக்கிறார் என்ற ஒரு எண்ணத்தில் இன்று செயல்பட்டு கொண்டிருக்கும் கேப்டன் ரசிகர்களுக்கு சில விஷயங்கள் சமர்ப்பமாக அமைக்கப்படும். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வாழ்ந்த மனிதன், நம்மோடு வாழ்ந்த ஒரு இதய தெய்வமாக இப்போ நம்ம கூட இருக்கிறாரு. சாப்பாடு என்ற ஒரு குறை இன்றும் வைத்தது கிடையாது. கேப்டன் விஜயகாந்த் சினிமாத்துறையில் இருக்கும்போது பல நடிகர்களுக்கும் பல ரசிகர்களுக்கும் பல உதவிகளை செய்திருக்கிறார். எத்தனையோ பேர்களுக்கு சாப்பாடு, எத்தனையோ பேர்களுக்கு பல உதவி திட்டங்களையும் செய்த நமது கர்ண பிரபு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் குரு பூஜையை மிக சிறப்பாக நடத்த வேண்டும். எந்த ஒரு இடங்களில் நீங்கள் ஒரு குடிசையில் வாழ்கிறவங்களா இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கேப்டனோட ரசிகர்களாக தான் இருப்பாங்க. அன்று கேப்டன் மறைந்த பிறகு எப்படி ஒரு துர்க்கம் இருந்ததோ அதுபோல தான் இந்த டிசம்பர்னு பிறந்த உடனே கேப்டன் அவர்கள் முழு நினைவுகள் எல்லோருக்கும் வருகிறார்கள். ஒவ்வொரு மீடியாக்களும் ட்ரோல் பண்ணி ட்ரோல் பண்ணி கேப்டன் விஜயகாந்த் அவர்களை இந்த சுத்திகரித்த குறிப்பாக விஜய் டிவியை எடுத்துக்கோங்க, கேப்டனை அப்படி பண்ணாங்க. ஒரு கலை நிகழ்ச்சி இப்போ ரெண்டாவது நிகழ்ச்சியாக நடத்துகிறாங்க. இதை மாதிரி நிறைய டிவிகள், நிறைய இதுகள், சேனல்கள் எல்லாமே கேப்டன் விஜயகாந்த் இது பண்ணாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதே மீடியாவை பார்த்தீங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்களை கொண்டாடுகிறது மிகப்பெரிய ஒரு உச்சத்தில். இப்பவும் சொல்கிறேன், கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்குமே இந்த சினிமா அல்ல, இந்த சினிமா என்று அழியும் காலை இந்த உலகம் அழியும் வரை கேப்டன் புகழ்கள் நிலைத்து கொண்டு தான் இருக்கும். கேப்டனோட பயணித்த ஐம்பத்தாறு இயக்குனர்கள் மற்றும் கேப்டனோட பயணித்த பல நடிகர்கள், பல நடிகைகள் எல்லாருமே சொல்கிறாங்க, கேப்டன் புகழ் இந்த உலகம் இருக்கும் வரை நிலைத்து கொண்டிருக்கும். சில துறைகள்லாம் இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் நம்ம விட்டுறணும். ஆனால் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஒரு வாழ்ந்த மனிதனோட ஒரு வள்ளலின் ஒரு குணங்கள் எல்லாருக்குமே வருமா என்று தெரியாது. மற்ற இடங்களில் பார்ப்பீங்க, கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மதங்களை சம்மந்தப்பற்றி சில விஷயங்கள் எடுப்பார். ஆனால் அந்த இடம் வேற இருந்தாலும் அந்த சில விஷயத்தை சுட்டி காட்டியிருப்பார். அவங்க கிட்ட போய் நன்கொடன்னு கேப்டன்கிட்ட கேட்கும்போது அப்படி கண்ணை அசைச்சு ஒரு பத்தாயிரத்தை எடுத்து கொடுப்பாரு. அன்றைய காலகட்டத்தில் தொண்ணூறு எண்பதுகளை பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரங்கிற இன்றைய மதிப்பீடு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு லட்சம் ஆறு லட்சத்துக்கு மதிப்பு, அவ்வளோ ஒரு மதிப்பு. அன்றைய மதிப்பிலையும் பார்த்தீங்கன்னா யாரு கேட்டாலும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு குடைவள்ளல் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அவர் செய்த ஒவ்வொரு தான தர்மத்தையும் பார்த்தீங்கன்னா நம்ம பல வருஷங்களாக பல புக்குகள் எழுதலாம். அந்த அளவுக்கு அவர் செய்த தான தர்ம புண்ணியங்கள் இருக்கிறது. கேப்டன் நிகழ்த்திய நிகழ்ச்சிகளும் மிக சிம்மாசனமாக இருக்கும். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் உலகநாயகன் கமலஹாசன் சினிமா துறையில் உச்சத்தில் இருக்கும்போதே அவங்க ரெண்டு பேரையும் அடித்து தும்சம் பண்ணி முதலிடத்துக்கு வந்த மிகப்பெரிய ஒரு சாதனையாளர் என்று கேப்டன் விஜயகாந்த் அவர்களை சொல்லலாம். அரசியல் களத்திலையும் பார்த்தீங்கன்னா பெரும் சாம்பவான்கள் கலைஞர், ஜெயலலிதா இருவருமே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த அரசியல் களத்தில் உள்ள வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்கட்சி தலைவராக ஒரு வெற்றி பெற்ற ஒரு நாயகனும் அது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். இன்று கேப்டன் இருக்கும்போது சிலர்கள் அரசியல் வந்திருக்கலாம். கேப்டன் மற்றும் செல்வி ஜெயலலிதா அம்மையார், கலைஞர் இருக்கும்போது அரசியலில் வந்து தைரியமாக உள்ள இறங்கியிருக்கணும். பல பேர்கள் இவங்கெல்லாம் மறைந்த போது தைரியம் இல்லாமல் இறங்கியிருக்கிறாங்க. அந்த தைரியசாலி கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். ஏதோ இயற்கையின் சீற்றத்தில் மற்றும் கால கொடுமையில் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை நம் அரியணையில் ஏமாற்ற விட்டோமே என்றுதான் பெரும் சோதனையாக இருக்கிறது. அவர் அரியணையில் ஏற விட்டிருந்தோம்னா மிகப்பெரிய ஒரு சந்தோஷம், மக்களை பசி இல்லாமல் இந்த உலகத்தை ஆக்கியிருப்பார். அப்படி ஒரு நல்ல ஒரு மனிதர் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். ஏதோ காலத்தின் கட்டாயம் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை ஒரு மரண படுக்கையில் இருந்து கடவுளே கொண்டு போயிருக்கிறாரு. இப்போ கடவுளாக நமக்கு வந்து பல விஷயங்களை செய்யும்போது மிகப்பெரிய ஒரு சந்தேஷம். எத்தனையோ பேர் இப்போ பல பேர்களை பாருங்க, கேப்டனோட ஆலயத்திற்கு சென்று வந்தால் அங்கு பல குறைகள், பல நோய்கள், பல விஷயங்கள் நடைபெறுகிறது என்று சண்டே இருக்கட்டும், அந்த வெள்ளி, அப்படி ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா மற்ற இடங்களுக்கெல்லாம் போகிறாங்களோ இல்லையோ நம்ம கேப்டனோட ஆலயத்துக்கு போகிறாங்க. அது மாதிரி கேப்டன் கோயில் இப்போ திருப்பதி, பழனி என்று நிறைய பேர் போகும்போது டூரில் அதில் கேப்டனோட ஆலயமும் இடம்பெற்றிருக்கிறது. மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். உலக அளவிலே ஒரு கின்னஸ் அளவிலே பேசப்படும் அளவுக்கு இன்று கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான் உலக அளவிலே மிகப்பெரிய ஒரு ஜாம்பவானாக முதலிடத்தில் இருக்கிறார். தர்மம் என்ற ஒரு இடத்தில் இருக்கும்போது அது கர்ணனாக இருக்கப்படுவது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தான். இன்றும் நாம் ரசிகர்கள் கொண்டாடி கொண்டுதான் இருக்கிறார்கள். எத்தனை தலைமுறைகள், எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் கேப்டன் புகழ்கள் இந்த உலகம் இருக்கும் வரையே பரவி கொண்டு தான் இருக்கும். ஏன்னா அவர் செய்த தான தர்மங்கள் இன்றும் நிலைநாட்டி கொண்டிருக்கிறது. இந்த மூல முடுக்கில் இருக்கிற எத்தனை மக்கள்களாக இருக்கட்டும், கேப்டனோட ஒருத்தர் பயனடைஞ்சவராக தான் இருக்கார். ஒரு டாக்டர், ஒரு என்ஜினியர், ஒரு வக்கீல், ஒரு கலெக்டர், ஒரு போலீஸ் ஆஃபீஸர், இந்த மாதிரி பல பேரை நம்ம எடுத்துரைக்கலாம். அதுபோல் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் குருபூஜைக்கு திமுகவில் இருந்து அழைப்புடுகிறார்கள், அண்ணா திமுகவில் இருந்துமே எல்லா கட்சியினருக்குமே எந்த கட்சியும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு எதிரி கிடையாது. பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் எந்த கட்சிக்கும் எதிரி கிடையாது. தப்பு என்கும்போது அது திமுகவா அண்ணா திமுகவா என்று பார்க்கும்போது அதை எதிர்த்து கேட்கக்கூடிய ஒரு தைரியமான ஒரு பெண்மணியாக தான் இன்று திமுகவாக இருக்கட்டும், மற்ற ஏடிஎம்கே இருக்கட்டும், எல்லாரையும் எதிர்த்து கேட்குறாங்க. இருந்தாலும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் ஒரு நட்பு உண்டு. ஸ்டாலின் அவர்களுக்கும் சரி, மற்ற எல்லா கட்சிகளுக்குமே ஒரு நட்பு இருக்கும். இன்னைக்கு எதிரியாக இருந்தாலும் கேப்டன் விஜயகாந்த் வந்து அரவணைப்பார். அதுபோலதான் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தனக்கு எதிரியோ யாராக இருந்தாலும் எல்லாரையும் அரவணைச்சு போகணும் அளவிற்கு கட்சியில் இருக்கிற எல்லாருங்களுமே அழைப்பு கொடுத்துருக்குறாங்க. கேப்டனோட குருபூஜைக்கு எல்லாரும் வரணும்னு சொல்லி இது ரசிகர்கள், கேப்டனோட கட்சிக்காரங்க எல்லாருமே சில விஷயங்களை எதுக்கு கூப்பிடுறாங்க அந்த அம்மா, ஏன் இப்படி அப்படின்லாம் தேவையில்லாத பேச வேண்டாம். பொதுவாக நம்ம எல்லாரையுமே அரவணைச்சு போகணுன்னு தான் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. அதே வழியில தான் தேமுதிக எல்லாருமே பயணிச்சு கொண்டிருக்காங்க. இந்த அரசியல் களம் என்பது மிகப்பெரிய ஒரு இது. இது தேமுதிக என்பதை விட இது ஒரு குடும்பம். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ரசிகர் மன்றனாக இருக்கும் போதே உருவாக்கிய அன்றே சாப்பாடு போட்டு அழகு பார்த்தவர் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். இன்று அவர் குருபூஜையை நாம் சாப்பாடு போட்டு அழகு பார்க்க வேண்டும் என்றுதான் ரசிகர்களும் தொண்டர்களும் ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். கேப்டனின் குருபூஜை மிக பிரமாண்டமாக நடைபெறும். உலகம் அழியும் வரை கேப்டன் புகழ்கள் என்றுமே நிலைத்து கொண்டிருக்கும். முதலாம் ஆண்டு என்பதை விட நம்மூல தான் நம் கேப்டன் இருக்கிறார். இன்றும் நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. சில ரசிகர்களே இருக்கட்டுமே, கேப்டன் மறைந்தாருங்கும்போது அவர் நம்ம கூட தான் இருக்காரு. கேப்டன் மறைந்தாருங்கிற அளவுக்கு இப்பவும் நம்ம கேப்டன் உயிரோட தான் இருக்கிறாருங்க ஒரு நினைப்புல தான் இருக்கிறாரு. அதுபோல் அவர் பிள்ளைகளை தான், அப்பா வந்து நம்மளை விட்டு இன்னும் போல இறக்கலை, நம்ம கூட தான் இருக்கிறாங்க ஒரு நினைப்பு. அதுபோல தான் ரசிகர்களும் இன்று நம்மோடு தான் இருக்கிறார் என்று கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நினைவில் குரு பூஜை மிக பிரமாதமாக நடைபெறும். டிசம்பர் இருபத்தெட்டு குரு பூஜை கலந்து கொள்ளுமாறு எல்லோரும் அழைக்கிறார்.